வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வரம் வேண்டி முருகர் பொம்மையை திருநங்கைக்கு அளித்து ஆசி பெறுவது பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அவசர பதிவும் கூட. வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை வந்து பிறக்கின்றது. அந்த ஒரு தினத்தில் தான் இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் வந்து செய்யணும். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து சரியாக புரியும். ஸோ அப்போ தான் நீங்களும் இந்த வழிபாட்டை வந்து சரியாக வந்து செய்ய முடியும். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் வழிபட தவறியவர்கள் கூட புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்சம், அதாவது மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு நாளில் கட்டாயமாக நீங்கள் முன்னோர்களுடைய ஆசையை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த அந்த வழிபாட்டு முறையில் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நீங்கள் உங்களுடைய குழந்தை வரம், திருமணமான தம்பதியர்கள் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வந்து இன்னும் வந்து கிடைக்காம இருந்ததுன்னா கட்டாயமாக இந்த தினத்தை வந்து தவற விடாதீங்க. இந்த ஒரு தினத்தில் உங்களுடைய முன்னோர்களோட ஆசி மற்றும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருளையும் சேர்ந்து பெறுவதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். பொதுவாகவே திருநங்கைகளோட ஆசி இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கும். அதாவது அவர்களுடைய ஆசின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. இந்த விதத்தை க கருதும் போது பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஆசைக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வந்து தெய்வீக சக்தி வந்து இருந்துகிட்ருக்கதா வந்து கருதுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டுறது மற்றும் புது வீடு, புதுசாக வந்து வீடு கட்டுறவங்க, இல்லை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப இப்போ க சமீப காலமாக அதிகப்படியான குடும்ப பிரச்சனைகளை இருந்துகிட்டு இருந்தால் அவங்க எல்லாருமே கண்டிப்பாக திருநங்கையோட ஆசை பெற்றீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரங்கள், நல்ல வாய்ப்புகள், அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வந்து கிடைக்கும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரத்திற்காக நீங்கள் இன்றைய ஒரு நாளில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வீட்டில் வந்து வீட்டை அருகில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் சிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா குட்டி வந்து விநாயகர் சிலையோ இந்த மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலுமே அவர்களோட சின்ன சிலை இல்லை சின்ன பொம்மையை வந்து வாங்கி உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஏரியாவில் இருக்கக்கூடிய திருநங்கை யாராவது ஒருத்தவங்க கிட்ட வந்து அந்த பொம்மையை அந்த சிலையை வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு நாளில் புரட்டாசி தினத்தில் வந்து காலை வேளையிலையோ இல்லை ஈவினிங் அந்த மாதிரி டைம்லேயோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்கள சந்தித்து இந்த பொம்மையை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவர்களிடம் மனசார நீங்கள் வந்து ஆசை பெற்று வந்தாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வரமானது உண்டாகும். இதை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். என்னென்னா இதை நீங்கள் செய்யும்போது மேபி திருநங்கையோடு அவங்களோட வீட்டுக்கு சென்றோ நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க அந்த உங்கள் ஏரியாவில் இருக்கிறதுனால தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தால் அவங்க வீட்டில் செ நீங்கள் போயிட்டு கூட கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி கோவிலில் வந்து நீங்கள் முன்னாடியே பேசி கூட அவங்கள கோவிலில் வர வச்சு கோவிலில் கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து ஏற்படாது, அந்த மாதிரிலாம் நான் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய இடத்துல எங்கே நீங்கள் அவங்கள சந்திக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த சிலையை வந்து கொடுத்து குழந்தை வரத்துக்காக நாங்கள் இவ்வளோ வருஷம் வந்து காத்துட்ருக்கோம், எங்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை வரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த சிலையை வாங்கிட்டு எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த சிலையை நீங்கள் கொடுத்துட்டு கணவன் மனைவி இரண்டு பேரும் உங்களுடைய கையால் நீங்கள் வந்து அந்த சிலையை கொடுத்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் தட்சணை கொடுக்குறதா இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆசை பெற்றுட்டு வாங்க. அவங்களுடைய கையால் அவங்களோட உங்கள் தலை மீது அவங்க கையை எடுத்து உங்களுடைய தலை மீது வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கட்டும், சீக்கிரமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். அதுவும் குறிப்பிட்டு இந்த ஒரு தினத்தில் அமாவாசை தினத்தில் உங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பண்ணாலே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வரமானது உண்டாகும். இது வந்து பர்டிகுலராக இந்த டேல ஏன் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த டேல செய்யும்பொழுது உங்களுக்கு முன்னோர்களுடைய, அதாவது மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்கள் மற்றும் இல்லாமல் இப்போ இருக்க உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தில் இருந்தவங்களுக்குடைய எல்லாரோடைய ஆசையும் வந்து கட்டாயமாக இந்த ஒரு தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட அருளும் குலதெய்வத்தோட ஆசையும் வந்து இந்த நாளில் வந்து கிடைக்கும். அப்படி இந்த இரண்டு ஆசைகளும் பெறும்பொழுது திருநங்கையோட ஆசையும் அவர்களுடைய ஆசையும் வந்து, அதாவது தெய்வத்திற்கு மிக மிக தெய்வீக சக்தி கொண்ட அவர்களுடைய ஆசையும் நீங்கள் இந்த ஒரு தினத்தில் குழந்தை வரத்திற்காக நீங்கள் பெறும்பொழுது உங்களுடைய பரம்பரையில் ஏதாச்சும் ஒரு உங்களுடைய குடும்பத்துக்குன்னு ஏதாவது சாபம் இருந்தாலும், குலதெய்வ கோ தோஷம் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு குலதெய்வத்தோட கோபம் அந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலுமே ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு உங்களுடைய ராசி ரீதியாகவும் எந்த ஒரு கெடுதல் கெட்ட நேரம் இருந்தாலுமே அனைத்துமே நீங்கி உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய குழந்தை வரம் மற்றும் உங்களுடைய குடும்பத்தோட சுபிக்ஷம் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பிளஸிங்காக ஒரு ரொம்ப பெரிய ஆசையாக வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால தான் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு வழிபாட்டு முறையை குழந்தை வரத்திற்காக நீங்கள் வந்து செய்யணுன்றது. ஸோ இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்றைய தினத்தில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த அமாவாசை முடியறதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து செஞ்சுருங்க. ஸோ இதை நீங்கள் கோவிலையும் செய்யலாம், இல்லை உங்களோட வீட்டுக்கும் வர வச்சு இப்போ நீங்கள் வந்து கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வெளியில் அவங்க வீட்டுக்கும் போய் கொடுக்கலாம், இல்லை வெளியில் எங்கே மீட் பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து அவங்களுடைய ஆசையை நீங்கள் பெற்றாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அவங்க நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க அதை மனசார வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாலே அது ரொம்ப பெரிய உங்களுக்கு எல்லா விதமான நல்லதும் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுடைய நல்ல நேரம் உங்களுடைய குழந்தை வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து இறைவன் உங்களுக்கு வந்து ஆசையாக அளிச்சிருக்கிறதான்றதா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமான விஷயம், கண்டிப்பாக இதை தவற விடவே விடாதீங்க. அமாவாசை தினத்தில் புரட்டாசி அமாவாசையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் இந்த பதிவை லேட்டாக பார்க்குறவங்க இல்லை சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்ப நீங்கள் ரொம்ப லேட்டாக தான் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல நல்ல வெள்ளிக்கிழமையிலோ சில செவ்வாய்க்கிழமையிலையோ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய திருநங்கையிடமோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ வந்து இந்த மாதிரி நீங்கள் சிலையை வந்து வாங்கி கொடுத்துடலாம். இது வந்து சிலை தான் நாங்கள் வந்து வாங்கி கொடுக்கணுமா, அது சின்ன சிலையாக இருக்கலாம் பெரிய சிலைக்கா அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது சின்னதாக ஒரு சிலை, உங்களுடைய இதுக்கு என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன சிலையோ இல்லை முருகரோட பொம்மையோ எதுவாக இருந்தாலுமே என்னோட இது பார்த்திங்கன்னா நான் முருகர் சிலையை தான் வந்து அளிக்கணும்னு சொல்லுவேன். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து பிடிச்சிருக்கோ அவங்களுடைய சின்ன சிலையோ சின்ன பொம்மையோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருங்க. குறிப்பாக குழந்தை முருகர் சிலையோ இல்லை குழந்தை முருகருடைய பொம்மையோ கிடச்சிதுன்னா இன்னும் கூட சிறப்பு. நீங்கள் அதை வாங்கி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஆசைப்பட்டுருக்குங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். உங்களை சார்ந்த நபர்களுக்கு யாராவது இந்த தகவல் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.